Hi all, welcome to Raji's Zone. வாங்க இந்த வீடியோவில் பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் பாயாசம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1/4 கப் ஜவ்வரிசி, 1/2 கப் சேமியா, 3/4 கப் சர்க்கரை, தேவையான அளவுக்கு நெய்யும் முந்திரி திராட்சையும் எடுத்துக்கோங்க. 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். 1/2 லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். எதனால் தண்ணியை ஃபஸ்ட்டு கொதிக்க வைக்கிறோன்னா, பாலை டைரெக்டாக ஊற்றினோன்னா அடி பிடிக்கும். தண்ணி கொதிக்கும் போது ஊற்றினோன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் தண்ணியை ஃபஸ்ட்டு கொதிக்க வைக்கிறோம். பால் நல்லா ஃபுல் பாயில் வந்தோன்னா நம்ம ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அடுப்பில் நம்ம இன்னொரு பேன் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யில் பாதி அளவு மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். சேமியா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்தெடுத்துக்கோங்க, இல்லைனா சீக்கிரமாக கருகிடும். பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசியையும் நம்ம அந்த நெய்யிலே வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு பபிள்ஸ் பபுளாக வரும். அதுதான் வந்து நமக்கு அது நல்லா வறுப்பட்டதுக்கான ஸ்டேஜ். பாருங்கள், நான் இதில் நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஜவ்வரிசி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது நெய்யில் ஃப்ரை ஆகும்போது நம்ம மாவு ஜவ்வரிசி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி அது கொஞ்சம் பெருசு பெருசாக ஆகுது. ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்க பாலில் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியா ஜவ்வரிசி ரெண்டுத்தையுமே கலந்துக்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நம்ம சூடாக கொட்டும்போது பால் மேலே தெறிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது ஸ்லோ ஃப்ளேம்லேயே ஒரு 20 மினிட்ஸ்க்கு ஜவ்வரிசி சேமியா ரெண்டுமே பாலில் நல்லா வேகட்டும். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சிடுச்சு, சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஏலக்காவையும் நல்லா பவுடராக நசுக்கி எடுத்துக்கலாம். ஒரு 20 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க ஏலக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்க்குற சுகரை அது என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணணும். சைடில் இன்னொரு குட்டி பேன் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க மீதி நெய் அது கூட ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை அதில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சு முந்திரியை நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் சீக்கிரமாக கருகிடும். முந்திரி நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா திராட்சையை சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்திங்கன்னா திராட்சை வந்து ஃபஸ்ட்டு கருகிடும், முந்திரி ஃப்ரை ஆகாது. நம்ம ஃப்ரை பண்ண முந்திரியும் திராட்சையும் இப்போ பாயாசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், சுவையான பால் பாயாசம் தயார். வாங்க சாப்பிடலாம்.